ஹாய், நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா நீங்கள் சாம்பார் வைக்கிறதா வீடியோவை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட அந்த உள்ளங்களுக்காக நான் சாம்பார் வைக்க போகிறேங்க இன்னைக்கு. அவங்களுக்காக நான் எடுத்து வீடியோ போடுறேன். பிடிச்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்காதவங்க ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லிட்டு போங்க. ஓகேங்க, வாங்க நான் சாம்பார் வைக்கிறது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 100 துவரம்பருப்பு எடுத்து கழுவி போட்டு லைட்டாக வறுக்கிறதுக்கு வச்சுருக்கேங்க. வறுத்துக்கிட்டு அதில் தானா கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகு நீளமாக நறுக்கி வச்சது. என்கிட்ட இருக்க சின்ன சின்ன தக்காளியாக இருக்கனால 3 தக்காளி, இதையும் நல்லா நறுக்கி அதில் ஒன்றா போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு வேக விட்டுருவேங்க. நீங்கள் ரொம்ப நல்லா வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த கொழுப்பு தன்மை அதிகமாக இருக்க வேண்டாங்கிறதுக்காகத்தான் வறுத்து எடுக்கிறோங்க. அந்த வலுவழுப்பு இல்லாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், தக்காளி, பச்சை மிளகு, சின்ன வெங்காயம், பருப்பு, மஞ்சள் பொடி, லைட்டாக உப்பு, அதாவது பருப்புக்கு தக்கன உப்பு போட்டு கலக்கி விட்டு வேக விட போகிறேங்க. ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கிறேன். அப்போத்தே கொஞ்சம் நைஸாக இருக்கும். நம்ம சாம்பாருக்கு என்ன காய் போட்டு வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2 முருங்கைக்காய், 3 கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்குங்க. இதை போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக வெள்ளைப்பூடும் எடுத்து வச்சுருக்கேன். இதை உரித்து நச்சு எடுத்து வச்சுக்குவோம். இதை சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்குவோங்க. பருப்பு வந்துருச்சுங்க. 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். திறந்த அப்புறம் காமிக்கிறேன். இப்போ அதுக்கிடையில் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சட்டியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த காயை போட்டு வதக்கிக்குவோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த காயை நல்லா போட்டு வதக்கி லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். லைட்டாக தான் உப்பு போடணுங்க, லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். பார்த்தீங்கன்னா காய் நல்லா வதங்கிருச்சு. அதில் லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அடுக்கி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 1/4 கிளாஸ் கூட கம்மியாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த காய் வதங்கினதும் இதில் நான் 3 ஸ்பூன் மிளகா பொடி சேர்க்குறேங்க. எங்கள் வீட்டு மிளகா பொடி வந்து காரம் கொஞ்சம் கம்மி, அதனால் நான் 3 ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் வீட்டு மிளகா பொடி காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் மிளகா பொடியும் 1.5 ஸ்பூனு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மசாலா பொடி, சாம்பார் பொடி, அதுவும் நான் சேர்த்துக்கிறேங்க. நான் சேர்க்குற ஸ்பூன் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் தாங்க. இதை வதக்கி விட்டுக்குவோம். இதிலே இந்த சாம்பார் பொடியை சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்குவோங்க. நான் சேர்க்குற சாம்பார் பொடி பார்த்துக்கோங்க, இந்த கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருக்குது, அதனால தான் 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன்.
வதக்கிட்டு காமிக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அந்த பொடியெல்லாம் போட்டு வதக்கிட்டேன். இந்த டைமில் நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து ஊற்றிடுவோங்க. வாங்க பருப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னக்கா பருப்பு வேக வச்சேங்கிற அந்த பருப்பு திரிச்சதுக்கான அடையாளமே இல்லையேன்னு பார்க்குறீங்களா? நான் வேக வச்சு இறக்குனதும் அந்த சூட்டோட லைட்டாக ஒரு ஈர துணியில் தண்ணியை தொடச்சிக்கிட்டுங்க, தொடச்சிருவேங்க. அப்போ அந்த பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதே சமயம் நமக்கு தேய்ச்சி கழுக ஈஸியாகவும் இருக்கும். பருப்பு நல்லா வந்துருச்சு பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இதண்ணி கடையிறவங்க கடைஞ்சிட்டு ஊற்றுங்க. நான் கடைய மாட்டேன். ஒன்று ரெண்டு பருப்பு அப்படியே நல்லா உடஞ்சிரும். அதனால் அப்படியே எடுத்து இதில் தூக்கி ஊற்றிடுவோங்க. நீ தேவைக்கு தக்கன தண்ணி விட்டு கலந்து ஒன்றா கிளறி விட்டுட்டு உப்பு பார்த்து மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு இவ்வளோ புளி எடுத்து ஊற போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ புளி எடுத்து ஊற போட போகிறேங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருக்கேங்க. நம்ம காயிலே உப்பு போட்டு தான் வேக விட்டோம், பருப்புலேயும் உப்பு போட்டு தான் வேக விட்டோம். அதனால் உப்பு கலந்து விட்டு பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நான் பத்தாமல் இருந்துச்சு, கொஞ்சம் உப்பு போட்டு வேக விட்டுருக்குறேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் ஊற்றி ஒரு கொதி விட்டுட்டு தாளிப்பு தாளித்து இறக்கிடுவாங்க. அதுதான் சாம்பார் ரெடியாகும். தாளிப்பு எப்படின்னு நான் சொல்கிறேன் வாங்க. இந்த பக்கம் சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோமா வாங்க. அதுக்கு சட்டியை காய வச்சுட்டேங்க. இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறேன். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் தாளித்து ஊற்றுறவங்களும் இருக்காங்க, நெய்யில் தாளித்து ஊற்றுறவங்களும் இருக்காங்க. நான் ஒரு சில நேரம் நெய்யில் தாளித்து ஊற்றுவேன். நெய்யில் தாளித்து ஊற்றுனா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தாங்க தாளித்து ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். வெள்ளைப்பூடை நச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். காயப்பொடி எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க தாளிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போடுறேன். கொஞ்சமாக உளுந்து போடுறேங்க. இன்னைக்கு கொஞ்சமாக ஜீரகம் போடுறேங்க. கொஞ்சமாக ஜீரகம் போடுறேன். வரமிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். காயப்பொடி கொஞ்சமாக போடுறேங்க. நம்ம நச்சு வச்சுருக்க பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை அதில் போடுறேங்க.
அது பச்சை வாடை போனதும் அந்த வெங்காயத்தையும் கொட்டி ஒரு வதக்க வதக்கி விட்டு தாளிப்பு அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு எடுத்து இதில் சேர்க்க போகிறேங்க. சேர்த்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா ஃபோன் பிடிக்க ஆள் இல்லை, அதனால நான் தான் எடுத்து கொட்டணும். அதுக்காக தாளிப்பு ஊற்றி ரெடி ஆயிடுச்சுங்க. இனி மல்லித்தழையை தூவி நீங்கள் இறக்கிடலாம். அவ்வளோதான் சாம்பார். நான் வைக்கிற ஸ்டைலில் ஏதோ நான் வைக்கிற மாதிரி வச்சுருக்கேங்க. இதை நான் வேறு ஸ்டீல் பாத்திரத்துக்கு மாற்றிடுவேன். என்னக்கா இந்த கரண்டி போட்டு கிண்டுறேன்னு நினைக்காதீங்க. நான் தாளிச்சதெல்லாம் இந்த கரண்டிலே தாளிச்சனால இந்த கரண்டியே போட்டு கிண்டிக்கிட்டேன். எனக்கு ஈஸியாக தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரொம்ப திக்னஸாகவும் ஆயிரும். நீ மல்லித்தழையை கொஞ்சம் நிறையா தூவி இறக்கிருங்க. நல்லா மணக்க மணக்க சாம்பார் ரெடி. இப்படி சாம்பாரெல்லாம் ஆயிடுச்சு. நீ மல்லிச்சப்பு போட்டுருவோம். வாங்க மல்லித்தழை.
இந்த அண்ணனுக்கு சாம்பார் பிடிக்கும்னு சொன்ன ஒரு காரணத்துக்காகவா சாம்பார் வச்சு காமிங்கன்னு நீங்க சொன்னீங்க? வாங்க பாத்துருவோம்.
அப்படி அண்ணன் பிடிக்கும்னு சொன்ன காமிங்க.
காமிச்சிட்டேமா.
மல்லித்தழை போடுறேங்க. சாம்பார் வச்சு இறக்கிட்டோம்.
ம் ம்.
மல்லித்தழை போட்டேன், நல்லா இருக்கும். பார்த்துக்கோங்க எவ்வளோ தண்ணியாக இருந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு. இப்படி காமிங்க. சிலருக்கு சாம்பார் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும், சிலருக்கு சாம்பார் கெட்டியாக இருந்தால் பிடிக்கும்.
ம்.
எங்கள் முத்துக்கு என்றைக்குமே சாம்பார் கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் பிடிக்கும். அப்புறம் நிறைய வீடியோவில் தண்ணியாக இருக்குதேக்கா எப்படிக்கான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வீடியோக்காக கொஞ்சம் சாம்பார் அள்ளி ஊற்றி தண்ணி வச்சுக்கோங்க.
வீடியோக்காகவா?
ஆமாம்.
ஆமா, அந்த வீடியோ குழம்பு கேவலமா இருக்குன்னு சொல்லி தான் நாங்க ஒரு வீடியோ போடுவோம். அந்த வீடியோல அப்புறம் கேவலமாக தானே காட்டி ஆகணும், வேற வழி இல்ல.
அதனால அப்போதைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு நாங்கள் வச்சுக்கிறது. அதுக்காக சூப்பராலாம் சமைக்க தெரியாது, சுமாராக சமைப்பேன். ஆனால் அந்த சாம்பார் நல்லா தான் இருக்கும்.
இல்ல, சாம்பார் பொதுவாகவே நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கும் என்னைக்குமே. பாருங்க, மல்லித்தலை போட்டோடனே நல்லா சாம்பார்ல ஒரு நல்ல ஒரு மனம் வருது.
முத்துக்கு பிடிக்குங்க. இதை நம்புற மாதிரி இருக்காத, நம்புறீங்களா
அதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு.
அப்படின்னு கேட்பீங்க.
இல்ல, நம்புனாதான் இன்னைக்கு டிஃபன் கிடைக்கும், அதனால நான் சொல்லிட்டேன்.
காலையில எங்க வீட்டுல என்னன்னு பாத்தீங்கன்னா அப்பம் இருக்கு, தேங்காய் பாலும் அப்பவும் சாப்பிட்டுக்குவாங்க. மத்தியானத்துக்கு பாத்தீங்கன்னா கோவக்காய் பொரியல் பண்ணிட்டேங்க. கோவக்காய் மில்க் வர்த்தி,
ம் ம்.
சாம்பார், அப்பளம். அதாங்க மத்தியானத்துக்கு எங்களுக்குள்ள சமையல். எல்லாம் பார்த்துட்டீங்க. சரி, இதுல ஏதாவது சாம்பார்ல குறைகள் இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறேன், நான் திருத்திக்கிறேன். எல்லாரும் சமையல் வீடியோ பார்த்து சமையல் கத்துக்குவீங்க.
கண்டிப்பா
நான் சமையல் வீடியோ பல தவணை சொல்லியிருக்கேன். நான் சமையல் வீடியோ போடும் போதெல்லாம் உங்ககிட்ட இருந்து ஏதாவது குறைகள் இருந்தா நான் கத்துக்கிறேங்க.
உங்ககிட்ட இருந்து கத்துக்கிடுவோம்.
வேற என்ன?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.